ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடன் சேர்ந்து வாழ என்னை அழைக்க மாட்டாயா என்று உன்னுடைய துணை உன்னுடைய வீட்டிலே காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நான் செய்த தவறுக்கு உன் காலில் விழுந்து வேண்டுமானாலும் நான் மன்னிப்பு கேட்கின்றேன். என்னை உன்னுடன் சேர்ந்து வாழ அழைத்துக்கொள். சிறு வயது முதற்கொண்டு கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து விட்டேன். இன்று நான் முன்னேற்றமும் அடைந்து விட்டேன். இருந்தாலும் உன்னுடைய துணை இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் நீ என் கூட துணை நின்றாய். அப்படி இருந்த உன்னை நான் கைவிட்டு சென்று விட்டேன். இது என் மேல் தவறுதான். இப்பொழுது உன்னிடம் சேர்ந்து வாழ எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு தங்கமே என்று உன்னுடைய துணை உன்னிடம் கெஞ்சி அழுது கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க உன்னுடைய துணையாக நான் இருக்கின்றேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது நம்பிக்கை வை. உன் வலி நிறைந்த வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றித் தருகிறேன் என்று உன்னுடைய துணை கூறுகின்றார். இத்தனை பாசம் வைத்திருப்பவரை நீ எப்படி ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க போகின்றாய்? உன்னுடன் சேர்ந்து வாழ நீ ஒரு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். யோசித்து நல்ல முடிவை எடு தங்கமே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. ஆனால் அந்த நன்றி மறக்காமல் உன்னுடைய துணை தானாகவே உன்னை தேடி வந்துவிட்டார். மடியேந்தி கண்ணீரோடு என் முன் அவர் நிற்கும் போது எதற்கும் நீ கலங்காதே. நிச்சயம் நான் வருவேன் உனக்காக. உன்னுடைய முடிவை எது வேண்டுமானாலும் தைரியமாக எடு. உன் சோகமான நேரத்தை மணலில் எழுது. உனக்கான நல்ல நேரங்களை கல்லில் எழுது. சோகங்கள் மணல் போல கரைந்து போகட்டும். உங்கள் சந்தோஷங்கள் கல்லை போல வலுவாக இருக்கட்டும்.
உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம் வரும். என் உயிரே நீதான் என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு யாரும் இல்லை என்று இத்தனை நாட்களாக கவலைப்பட்டாய். இப்போது உனக்காக உன் துணை வந்திருக்கின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு வாழ் தங்கமே. வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தை நான் தருகின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.